அன்பு நேயர்களுக்கு இனிய வணக்கம் ரிசபம் ராசிக்கார நேயர்களுக்கு நம்ம இன்னைக்கு வீடியோ பதிவுக்கு முழுமையா போறதுக்கு முன்னாடி முருகரை மனதார வணங்கிட்டு வீடியோ பதிவுக்குள்ள போகலாங்க ஓ முருகா போற்றி ஓ முருகா போற்றி ஓ முருகா போற்றி என்னை காக்கும் முருகனே போற்றி நல்லதே நடக்கும் நல்லது தான் நடக்கும் நம்முடைய ரிசபம் ராசிக்காரங்கள பொறுத்த வரைக்கும் இவங்க எளிதில் கோபப்பட மாட்டாங்க ஆனா ஒரு முறை முடிவு செய்தா அதுல உறுதியா இவங்க நிற்பாங்க எந்த வேலையானாலும் நிதானமா திட்டமிட்டபடி செயல்படுத்தக்கூடியவங்களா இருக்காங்க நம்மளோட ரிசபம் ராசிக்காரங்க ஒருவரை மனதார நேசிச்சா முழு இதயத்துடன் இவங்க நேசிப்பாங்க கலை இசை அலங்காரம் வாசனை போன்றவற்றில் இவங்களுக்கு நுண்ணறிவு அதிக லெவலில் இருக்குது இவங்க பணம் சம்பாதிக்கவும் பணம் சேமிக்கவும் தெரிஞ்சவங்களாம் இருக்காங்க இவ்வளவு அற்புதமான நற்குணங்களை கொண்ட ரிசபம் ராசிக்கார அன்பு உள்ளங்களே எல்லாரும் சந்தோஷமா இருக்கீங்களா எங்கம்மா நீங்க வேற எங்களை பார்த்து இப்படி ஒரு கேள்வி கேட்குறீங்களே எங்களை பார்த்தா சந்தோஷமா இருக்கிற மாதிரியா தெரியுது நாங்களே எங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய பிரச்சனைகளை தாங்க முடியாம ஒவ்வொரு நாளும் கண்ணீர் சிந்தி வாழ்ந்துகிட்டு இருக்கோம் நாங்க எப்படிமா சந்தோஷமா வாழ முடியும் அப்படின்னு உங்க மனசுல நினைக்கிறது புரியுதுங்க ரிசபம் ராசிக்காரர்கள் உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய அனைத்து பிரச்சனைகளுக்கும் இனி வரக்கூடிய காலங்களில் தீர்வு கிடைக்க போகுது உங்களுடைய கனவுகள் நனவாக போகுது வேலை தேடிட்டு இருக்க இளைஞர்களுக்கு படிப்புக்கும் தகுதிக்கும் ஏற்ற மாதிரி நல்ல வேலை கிடைக்க போகுது பொருளாதாரத்துல வளர்ச்சி ஏற்பட போகுது குடும்பத்துல சந்தோஷம் நினைச்சிருக்க போகுது உங்களுடைய மனக்குழப்பங்கள் நீங்க போகுது உடல்நிலை ஆரோக்கியமா இருக்க போகுது உங்களை விட்டு பிரிந்து சென்ற உறவுகள் இனி வரக்கூடிய காலங்களில் உங்களை தேடி வரப்போகிறாங்க உங்க வாழ்க்கையே இனி வரக்கூடிய காலங்களில் அழகா மாறப் போகுதுங்க ரிசவம் ராசிக்கார நெயர்களே இனி வரக்கூடிய காலங்களில் உங்கள் வாழ்க்கையில் கவலை கண்ணீர் துன்பம் தடை தாமதம் அப்படிங்கிற பேச்சுக்கெல்லாம் தூளிக்கூட இடம் கிடையாதுங்க உங்களுடைய எண்ணம் போல உங்கள் வாழ்க்கையில் இனி வரக்கூடிய காலங்களில் நல்லது மட்டுந்தாங்க நடக்கும் ரிசிபம் ராசிக்காரங்க ஆடம்பரமான வாழ்க்கைய வாழ எதிர்பார்ப்பாங்க பிராண்டட் பொருட்களை விரும்பக்கூடியவங்களா இருக்காங்க இவங்க வாழ்க்கையில மற்றவர்களின் உதவி தேவைப்படும் போது எல்லாரும் அவங்களுக்கு ஏற்ற நபர்களா இருப்பதில்லைங்க ஒரு சிலர் மட்டுமே இவங்களுக்கு சாதகமா இருக்காங்க மற்றவங்க எல்லாரும் இவங்களுக்கு பாதகமா இருக்காங்க ரிசிவம் ராசிக்காரங்களே மனசு தாங்க உங்களுடைய வாழ்க்கையை தீர்மானிக்க போகுது அதனால மனசை நல்லா வச்சுக்கோங்க எந்த முடிவை எடுத்தாலும் தெளிவாக முடிவெடுங்க மனச தெளிவாக பார்த்துக்கோங்க உங்களோட வாழ்க்கை அற்புதமாக இருக்குங்க நம்மளுடைய ரிசிபம் ராசிக்காரங்க பூமியை போல மிகவும் பொறுமைசாலியா இருக்காங்க இவங்க அமைதியானவங்க ஆனா உள்ளுக்குள்ள சக்தி நிறைந்தவங்களா இருக்காங்க சுக்கிரன் இவர்களின் அதிபதி இவங்க அன்பு அழகு செல்வம் கலை பொறுமை மற்றும் சுகபோகங்களுக்கு பொறுப்பானவங்க ரிசபம் கஷ்டத்திலிருந்து உருவாகிறது இவர்களின் வாழ்க்கை ஒரு கலை போன்றதுங்க எந்த சூழ்நிலையிலும் அமைதியாக இவங்க இருப்பாங்க கஷ்டம் வந்தாலும் உடைந்து போக மாட்டாங்க மன உறுதியும் உறுதியான தீர்மானமும் உடையவங்களா இவங்க இருக்காங்க மற்றவர்களுக்காக தியாகம் செய்யக்கூடிய மனப்பான்மை கொண்டவங்களா இவங்க இருக்காங்க உறவுகளை காப்பாற்றக்கூடிய பொறுப்புணர்ச்சி உடையவங்களாம் இவங்க இருக்காங்க வெளியில் அமைதியாக இருந்தாலும் உள்ளுக்குள்ள அணையாத நெறிப்பு இருந்து கொண்டே இருக்கும் சண்டை போட மாட்டாங்க ஆனா சண்டை போட முடிவு செய்துவிட்டால் நிறுத்தவே முடியாது நம்மளோட ரிசபம் ராசிக்காரங்களை ரிசபம் ராசிக்காரங்க நல்லவர்களாக இருந்தும் ஏன் அழுகிறார்கள் கெட்டவர்கள் ஏன் சிரிக்கிறார்கள் என்ற கேள்விக்கான பதிலத்தான் இந்த வீடியோ பதிவுல நம்ம விரிவா பார்க்க போறேங்க ரிசபம் நல்ல மனதுடைய ராசி யாரையும் ஏமாற்ற மாட்டாங்க ஆனா எல்லாரும் இவர்களை ஏமாற்றுவாங்க இவங்க செய்த நல்லதும் சில சமயம் பாவமாக மாறி இவங்கள சோதிக்கும் இவங்க செய்யும் காரியங்களுக்கான பலன் தாமதமா வரும் ஆனா நிலையானதா இருக்கும் கெட்டவர்களுக்கு சீக்கிரமாக கிடைத்தாலும் அது மின்னலை போல் மறைந்துவிடும் கடவுள் ரிஷபத்துக்கு தாமதத்தை கொடுக்கிறார் ஆனா தோல்வியை கொடுக்க மாட்டார் ரிஷபம் எதுவுமே எளிமையாக பெற மாட்டாங்க ஒவ்வொரு விஷயத்தையும் கையால் உருவாக்க இவங்க இருக்காங்க மற்றவர்கள் அடைவதை சொந்த முயற்சியால் மட்டுமே இவங்க அடைவாங்க இவங்க எதை தேடினாலும் நிலையாக இருக்கக்கூடிய விஷயத்தையே தேடுவாங்க அது உறவாகட்டும் வேலையாகட்டும் வாழ்க்கையாகட்டும் தற்காலிகமான விஷயத்துல இவங்க அக்கறை காட்ட மாட்டாங்க ரிசவம் மரம் மாதிரி மெதுவாக வளர்ந்தாலும் இவங்க நிழல் பெரியதாக இருக்கும் இவங்க பேசுவது மெதுவாக இருந்தாலும் ஆழமாக பேசுவாங்க வெளிப்படையாக எதையும் காட்ட இவங்களுக்கு தெரியாது ஆனா உள்ளுக்குள் நிறைய உணர்ச்சிகள் இருக்கும் இவங்க யாருடைய மனதையும் காயப்படுத்த நினைக்க மாட்டாங்க ரிஷபம் காலமாடு மாதிரி அமைதியா உழைக்கும் ஆனா யாராவது கெடுக்க நினைத்தால் வெடிக்கும் சின்ன விஷயத்துக்கு சண்டை போட மாட்டாங்க ஆனா அவமானப்படுத்துனா ஒதுக்கப்பட்டா இவங்க சண்டை கட்ட ரெடியா இருப்பாங்க இவங்க மனசுக்குள்ள குமுறல் இருக்கும் எத்தனை பேர் காயப்படுத்தினாங்க என்று ஆதங்கமா இருக்கும் ரிஷபத்துக்குள் தாமத்தினுடைய சாபம் இருக்குது ஆனா அதுவே இவர்களின் பாக்கியம் தாமதமாக கிடைச்சாலும் நிறைய விஷயங்களை இவங்க கற்றுக்கொள்றாங்க நிறைய பேருடைய உண்மை முகத்தை தெரிந்து கொள்றாங்க ஒரு விஷயம் தாமதமானால் அதுதான் இவர்களின் வளர்ச்சி ரிஷபம் ராசிக்காரங்க வாழ்க்கைய வெறும் பொருளாதாரமாக பார்க்க மாட்டாங்க குடும்பம் பாசம் நம்பிக்கை இதுதான் இவங்களோட உலகம் இவங்க புண்ணிய வாழ்க்கை நடத்தக்கூடிய ஆத்மா தன்னுடைய கஷ்டங்களை வெளியில் சொல்லவே மாட்டாங்க கடவுள் இவங்களுக்கு நம்பிக்கையை அருளாக கொடுக்கிறார் கஷ்டத்தை வெளியில் சொல்ல மாட்டாங்க நம்மால் முடியும் கண்டிப்பாக நல்லா இருப்போம் கடவுள் துணை வருவார் என்ற நம்பிக்கை இவர்களை காப்பாற்றுது அமைதியாக இருக்கக்கூடிய உனக்கு கண்ணீரை பரிசாக கொடுக்க மாட்டேன் தாமதம் இருந்தாலும் வருத்தப்படாத உன் வாழ்க்கையில் பிரகாசமா மாறுங்க அப்படின்னு கடவுள் ஒவ்வொரு நிமிஷமும் உங்கள் வாழ்க்கையை பற்றி நினச்சிக்கிட்டு இருக்காரு ரிசுவம் ராசியில் பிறந்தவர்களின் வாழ்க்கை ஒரு பாடசாலை மாதிரி இவங்க புத்தகத்துல இருந்து கற்றுக்கொள்றது கிடையாது துன்பத்துல இருந்து கற்றுக்கொள்ளிட்டு சின்ன வயசுலேருந்தே தனிமையோடு இருப்பாங்க பொறுப்புணர்ச்சி இவங்களுக்கு அதிகமாக இருக்கு அப்பா அம்மாவுடைய கஷ்டத்தை பார்த்து பெருசாகி மாற்றுவோம் என்ற தீர்மானத்துடன் இவங்க வளர்ந்துட்டு இருக்காங்க சின்ன வயசிலேயே மனதளவுல பெரியவர்களா இவங்க வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க சிலருக்கு கல்வி தடைபட்டு இருக்கும் ஆனா புத்தி அதை விட்டுருக்காது ஒரு விஷயம் புரிந்தால் அதை கடைசி வரை நினைத்து கொண்டே இருப்பாங்க பெற்றோர்களை மதிக்க வேண்டும் படிப்போடு சேர்ந்து கலை இசை கவினை பொருட்கள் கற்கிறது நல்லது பூர்வீகத்தை வளர்த்துக்கிட்டா வெற்றி நிச்சயம் காதல் விவகாரங்களில் அதிகமாக ஏமாந்துருவீங்க வேலை தேடி கஷ்டப்படுவீங்க யாராவது நம்பி மனசு உடைஞ்சிருவீங்க துன்பம் உங்களை ஆளுமை உள்ளவர்களாக மாற்றும் ரிசபம் துன்பத்தில் தான் அடையாளத்தை தேட முடியும் பத்தொம்போது வயசுலேருந்து முப்பது வயசுக்குள்ள நீங்கள் யாரு உங்கள் வாழ்க்கை ரகசியம் என்ன உங்கள் வாழ்க்கையை எப்படி அடித்தளம் போட்டால் மேலே வர முடியும் அப்படிங்கிறத நீங்கள் கற்றுக்கொள்ள போகிறீங்க தன்னம்பிக்கையை நீங்கள் இழக்கக்கூடாது ஒரு துரும்பு சீட்டை பிடிச்சிங்கன்னா வெற்றி நிச்சயம் காதலில் சோதனை வந்தாலும் மனம் தளராதிங்க உழைப்பை விற்றாதீங்க உங்களுக்கான நேரம் நெருங்கிகிட்டே இருக்குது முப்பது வயசுக்கு மேலே நாற்பத்தஞ்சு வயசுக்குள்ள உங்கள் உழைப்புக்கு ஏற்ற பலன் உங்கள் கைக்கு வரக்கூடிய நேரமாக இருக்கும் வேலையாகட்டும் வியாபாரமாகட்டும் எல்லாமே நிலைச்சிருக்கோம் குடும்பத்தில் அமைதி இருக்கும் சந்தோஷம் இருக்கும் இந்த நேரத்தில் தான் சொத்து வாங்குவீங்க வீடு வாங்குவீங்க சமூகத்தில் உங்களுடைய மதிப்பும் மரியாதையும் உயருங்க வெற்றியில் கர்வம் படக்கூடாது சுக்கிரன் ஆட்சி பாசம் சுகபோகம் கொடுப்பாரு அது மற்றவர்களை கவரும் இந்த காலகட்டத்தில் அமைதியாக இருக்கணும் அடைஞ்ச வெற்றியை காப்பாற்றுறதுக்கான வழியை தேடணும் உழைப்பு தந்த வெற்றி அமைதி தந்த நிலைத்தன்மை இது ரெண்டத்தையும் கெட்டியா பிடிச்சுக்கணும் பணம் வந்தா பகிர்ந்துகொள் உறவுகளை மதிச்சுக்கோ தன்னம்பிக்கையோட தாழ்வு மனப்போடையும் கட்டுப்பாடோடையும் வாழ்ந்துட்டா சிறப்பு சில நேரங்கள்ல சுக்கிரன் அசுரத்தனம் கொடுப்பார் ஏதாவது ஒண்ணு கை கிடைச்சிச்சுன்னா வெற்றிகள் வந்துச்சுன்னா சந்தோஷம் வரும் அந்த சந்தோஷம் மத்தவங்க பார்த்தா சிதறி போக வாய்ப்பு இருக்கு அதனால உங்க வெற்றிகளை மறைச்சு வச்சுக்கோங்க உங்க கிட்ட காசு பணம் இருந்தாலும் அடக்கி வாசி உன்னுடைய வாழ்க்கை மத்தவங்களுக்கு உறுதிப்படுத்தக்கூடாது கூடாது கருந்திருஷ்டி படக்கூடாது பல வருடங்களுடைய உழைப்பு பலன்களை நாற்பத்தி ஆறு வயதிலிருந்து அறுபத்தஞ்சு அஞ்சு வயசுக்குள்ள அனுபவிக்க கூடிய நேரமா உங்களுக்கு அமைஞ்சிருக்கு சொத்து குடும்ப மரியாதை சமாதானம் எல்லாமே மேம்படும் உங்கள் கிட்ட இருந்த எல்லாரும் ஆலோசிக்கக்கூடிய அளவுக்கு நீ ஒரு அனுபவசாலியாக பிரகாசிக்க போகிறீங்க சில ராசிக்காரங்க சின்ன வயசில் பிரகாசிக்க ஆரம்பிச்சுருவீங்க ஆனா பெரும்பாலும் முதிய வயசுல பிரகாசிக்கிறீங்க ஒவ்வொரு வயதுக்கும் தகுந்தாற் போல உன்னுடைய வாழ்க்கை எப்படி இருக்கிறதுங்கிறத தெரிஞ்சுக்கலாம் ரிபஜனுடைய வாழ்க்கை ஆத்மார்த்தமா இருக்கிறதுக்கும் அமைதியா இருந்தாலும் வெற்றிகள் தொடரணும்னா காலையில எழுந்ததும் சாமி கும்பிடுங்க சிரிப்பு அமைதி இயற்கை இதுதான் வாழ்க்கையுடைய வழக்கமா இருக்கணும் அமைதியா இருக்க முகத்தை சிரிச்ச மாதிரி வச்சுக்கணும் உங்களுடைய அனுபவங்களை உங்களுடைய குழந்தைங்களுக்கு கொடுங்க அறுபத்தாறு வயசுக்கு மேல அமைதியா புண்ணியமான வாழ்க்கைய வாழுவீங்க எத்தனை துன்பங்களை சந்திச்சாலும் இறுதியில எல்லாராலையும் மதிக்கப்படுவீங்க சின்ன வயசுல நீங்க அழுதுருப்பீங்க ஆனா முதிய வயசுல எல்லாரையும் சிரிக்க வச்சிருப்பீங்க உங்களுடைய பிள்ளைகள் பேரன்களுடைய பாசத்தை கண்டு பெருமை அடைவீங்க உங்க பேர் குடும்பத்துல நிலைச்சிருக்கும் ரிஷபம் நிலைத்தன்மை விரும்பக்கூடியவங்க நீங்கள் இல்லாதனாலையோ இந்த உலகத்தில் உங்க பெயர் நிலைச்சிருக்கோம் அந்த அளவுக்கு ஒரு வாழ்க்கையில சாதனை பண்ணி இருப்பீங்க கடவுள் மீது நம்பிக்கை வச்ச உங்களுக்கு தோல்வி ஒரு பொறு பதிசாக கிடைக்காது அமைதி தான் ரிசபத்துக்கு அடையாளம் எவ்வளவுதான் அமைதி இருக்கணும்னு தெரியலை எனக்கு ஒரு மாதிரி கோபமாக இருக்குது என்ன என்ன பார்த்தாலே எனக்கு கோபமாக இருக்குது என்னால் எதுவுமே பண்ண முடியலை நான் வந்து திறமசாலி இல்லை போல நான் கையால் ஆகாதவன் போல இப்படியெல்லாம் சில நேரம் யோசிக்கிறீங்க ஆனால் அப்படி கிடையாது நீங்கள் அமைதியாக இருக்க இருக்கத்தான் நீங்கள் வந்து வைர மாதிரி வலிமையாயிட்டு இருக்கீங்க வெற்றி தாமதம் வந்தாலும் அது ஒரு நாள் வரப்போ அந்த வெற்றி உலகத்தையே உழுக்கி காட்டிடும் ஒளியாகும் அமைதி இது எல்லாத்தையும் வாழ்க்கையில தருவாரு உன் வாழ்க்கையுடைய பாதை எப்படி தெரியுமா இருக்கும் மெதுவான பசுமை நிறைந்த வளர்ச்சி மாதிரிதான் இருக்கும் அந்த வளர்ச்சி ஒரு தடவை வந்துருச்சுன்னா அது யாராலையும் நிறுத்த முடியாது பிறந்தவங்க ஒரு நாளில் வெற்றி பெற மாட்டீங்க வாழ்க்கை ரத்தம் மாதிரி மெதுவாக போகும் ஆனா அது நிலையாக போகும் மற்ற ராசிக்காரங்க ஓடுறாங்க ரிசபம் நடக்குமா ரிசபம் சென்ற இடத்துக்கு திரும்பி வரவே முடியாது அமோக வெற்றி தான் ரிசப ராசிக்கு கிடைக்குங்க இவங்க ஒரு வித்தியாசமான குணத்துக்கு சொந்தக்காரங்க சொன்ன சொல்ல காப்பாத்துறதுக்காக உயிரை கூட கொடுப்பாங்க நம்மளோட ரிசபம் ராசிக்காரங்க ஒட்டுமொத்த ரிசபத்துடைய அமைப்பு என்ன பார்த்தீங்கன்னா குடும்பம் சிரிக்கணும் குடும்பம் அமைதியா இருக்கணும் இதனாலே உங்க கஷ்டங்கள் குடும்பத்துக்கு தெரியாம பார்த்துப்பீங்க அதுதான் குடும்பத்துடைய வலிமையாகவும் நீங்க பாக்குறீங்க நீங்க பணத்தை சேர்க்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா பணத்துக்காக லட்சுமி தேவிய வழிபாடு செய்ய உங்க வாழ்க்கைக்கு பணம் உங்களை தேடி வரும் உங்களுடைய கஷ்டங்கள் எல்லாமே காணாமல் போயிரும் உங்களுடைய எண்ணம் போல உங்கள் வாழ்க்கையில சந்தோஷம் நினச்சிருக்கும் நம்மளுடைய ரிஷபம் ராசிக்காரங்களோட மனசை உடைக்கிறது அவ்வளவு சுலபம் இல்லைங்க ஆனால் ஒரு முறை உடைச்சிட்டா மீண்டும் அதை ஒட்ட வைக்கிறது நடக்க முடியாத காரியமாக இருக்குது இவங்க மன்னிப்பாங்க ஆனால் மறக்க மாட்டாங்க அந்த காயம் இவங்களை அமைதியாக மாற்றிடும் ஆனால் ஆழமாக அந்த வடுகு இருந்துக்கிட்டே இருக்கும் ரிஷபம் ஒரு இடத்துல அமைதியாக இருக்காங்க அப்படின்னா அதுதான் அவங்களுடைய சொகத்துடைய குரலாக இருக்கும் ஒருத்தவங்க வந்து நமக்கு துரோகம் பண்ணிட்டாங்க கஷ்டத்தை ஏற்பட்டு கத்திட்டாங்க ஒருத்தவங்க நம்மளை ஏமாத்திட்டாங்க அப்படின்னா அந்த இடத்துல மற்ற ராசிக்காரங்க கத்துவாங்க ஆனா ரிசிவம் ராசிக்காரங்க அந்த இடத்துல அமைதியா இருப்பாங்க அப்படித்தான் இவங்களோட சோகத்தை வெளிப்படுத்துவாங்க இவங்களுக்கு பொருத்தமான ராசிகள்னு பார்த்தீங்கன்னா கன்னி மகரம் கடகம் மீனம் இவங்க வந்து உங்களுக்கு பொருத்தமான ராசியாக இருக்காங்க உண்மையான பாசத்தை வளர்த்து உங்களுக்கு கொடுப்பாங்க உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய அனைத்து பிரச்சனைகளுக்கும் தீர்வு தரக்கூடியவங்களா இருப்பாங்க உங்களுடைய நட்பு ராசியா இருக்கக்கூடிய கன்னி மகரம் கடகம் மீனம் இவங்க எல்லாருமே ரிசவம் ராசிக்காரங்களே உங்க வாழ்க்கையுடைய சோதனைகள் பெரிய சோதனையா தான் இருக்குதுங்க அதை நான் மறுக்கவே மாட்டேன் மன அழுத்தத்தை நீங்க சந்திச்சிருக்கீங்க நம்பிக்கை துரோகத்தை நீங்க பார்த்துருக்கீங்க இது எல்லாத்தையும் நீங்க மனசுல வச்சிருக்கீங்க வெளியில சொல்ல மாட்டீங்க சில நேரம் யோசிச்சிருக்கீங்க ஏண்டா நம்ம வாழ்க்கை இவ்வளவு கஷ்டமா இருக்குதுன்னு ஆனா உங்க மனசு தூய்மையா இருக்கு எவ்வளவு கஷ்டகாலம் வந்தாலும் தவறான பாதைக்கு நீங்க போனதே கிடையாது ரிசபம் முதன்மையான ராசி இவங்களுக்கு பொறுத்த வரைக்கும் தானோட வாழ்க்கையில் எவ்வளோ கஷ்டம் வந்தாலும் அதை பற்றி கவலைப்பட மாட்டாங்க ஆனால் நெருங்கிய உறவின் வாழ்க்கையில் ஒரு கஷ்டம் வருதுன்னு வச்சுக்கங்க ஓடி போய் உதவி செய்யக்கூடியவங்களாம் இவங்க இருப்பாங்க நம்மளுடைய ரிசபம் ராசிக்காரங்க கலை அழகு துறைகளை தேர்ந்தெடுத்துட்டா பூமியோடும் கலைகளோடும் அழகோடும் பானத்தோடும் தொடர்பான துறைகளில் பெரிய வெற்றியம் பெறுவான் இசை பாடல் நடனம் ஓவியம் சினிமா பிலிம் எடிட்டிங் ஆர்கிடெக்சர் இதெல்லாம் வந்து வெற்றியை தரக்கூடிய கலைத்துறைகளுங்க சுக்கரன் கலை சிந்தனையை கொடுப்பாரு ரிசபம் அதை பொறுமையோட வளர்த்து காட்டுவீங்க வெற்றி உங்களுக்கு நிச்சயம் கிடைக்குங்க குறிப்பா ரிசபம் நிதித்துறை வங்கி அதிகாரி கணக்காளர் ரியல் எஸ்டேட் கட்டிட நிர்மாணம் தங்கம் வைரம் நகை கார்கள் ஆடம்பரம் சம்பந்தமான வியாபாரத்தில் தாராளமா பண்ணலாம் இந்த விஷயம் வந்து அத மதிப்பு புரிஞ்சுக்கிட்டு நீங்க செய்வீங்க பணத்தை காப்பாற்றுறதுக்கு உங்களுக்கு தெரியும் விவசாயம் தோட்டம் மூலிகை மருந்து இயற்கை உணவு மாட்டுப்பண்ணை பண்ணை வளர்ப்பு ஆர்கானிக் பிஸ்னஸ் இது வந்து உங்களுக்கு வெற்றி கொடுக்கக்கூடிய தொழிலாக இருக்கும் ஏனா பூமி தத்துவம் உங்களுக்கு பூமியை புரிஞ்சிக்கிட்ட உடைய திறமை தான் இருக்க ஏற்றுக்கும் ஸோ உங்களால் ஈஸியாக விவசாயத்தில் சக்ஸஸ் பண்ண முடியும் அரசு வேலை வங்கிகள் நீதித்துறை போக்குவரத்து துறை ஆசிரியர் வழக்கறிஞர் நிர்வாகத்துறை ஒழுக்கம் தவறாமல் நீங்கள் இருப்பீங்க நிதானம் உங்களுடைய பிரதானம் பொறுப்பான இருப்பீங்க சோ இது மூன்றும் கலந்தவர்களால் இந்த விஷயத்துல சிறப்பாக இருக்க முடியும் கோவில் நிர்வாகம் ஆன்மீக ஆலோசனை வாஸ்து ஜோதிடம் ஹோமம் இசை இது தொடர்பான கோயில் பணிகள் எல்லாம் சிறப்பாக செய்யும் ஏனா சுக்கிரன் பக்தியும் சரி அழகும் சரி ரெண்டையும் சேர்த்து கொடுக்க உடைய மனசு தெய்வத்தோடு இணைஞ்சிருக்கும் எப்பவுமே ரிசபத்தை வரைக்கும் பணம் மெதுவாக வந்து சேரும் ஆனால் உறுதியாக வரும் நீங்கள் பணத்தை சேர்க்க மாட்டீங்க பணம் உங்களை தேடி வரக்கூடிய வழியை செஞ்சிருவீங்க உங்களுடைய சிறப்பு குணம் என்னென்னா நீங்கள் பணத்துக்கு அடிமையாக மாட்டீங்க பணத்தால் ஈர்க்கப்படுவீங்க நீங்கள் தான் பணத்தை ஆளுவீங்க சுக்கிரனுக்கு ஏற்ற நிறம் பச்சை நிறம் ஸோ பணத்தை நீங்கள் அதிகமாக கொண்டு வரணும் அப்படின்னா அதிகம் பச்சை நிறத்தை பயன்படுத்தணும் வெள்ளிக்கிழமைகளில் மகாலட்சுமி தாயுடைய கோயிலுக்கு போயிட்டு விளக்கு ஏற்றிட்டு மகாலட்சுமி தாயை மனதார வணங்கிட்டு வாங்க உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து பிரச்சனைகளும் காணாமல் போயிடும் உங்களை பொறுத்த வரைக்கும் தனியார் வேலையாக இருந்தா பொறுப்போட நினைத்த வேலையை உங்களுக்கு மேலதிகாரிகளுடைய நம்பிக்கையை பெற்று சிறப்பா வாழுவீங்க அரசு வேலையாக இருந்தா கொஞ்சம் தாமதப்படும் ஆனா ஒரு முறை வந்துட்டால் நீண்ட காலம் நினைச்சிருப்பீங்க வியாரம் பண்ணுனால் ரிசர்வ் ராசியில பிறந்தவங்களுக்கு சொந்த பிசினஸ் அற்புதமான பலனை கொடுக்கும் உங்களுக்கு இந்த மாதம் அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறம் பச்சை நிறம் வெள்ளை நிறம் அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண்கள் ஆறு ஏழு அதிர்ஷ்டம் தரக்கூடிய மலர்கள் மல்லிகை மலர் முல்லை மலர் அதிர்ஷ்டம் தரக்கூடிய கிழமைகள் வெள்ளிக்கிழமை சனிக்கிழமை அதிர்ஷ்டம் தரக்கூடிய திசை தென்கிழக்கு வடகிழக்குங்க உங்க வாழ்க்கையுடைய சோதனைகள் பெரிய சோதனைகளாகத்தான் இருக்குங்க அதை கண்டு நீங்க அச்சப்படக்கூடாது எவ்வளவு பிரச்சனை வந்தாலும் இந்த உலகத்துல சாதிக்க முடியும் அப்படிங்கிற நம்பிக்கை உங்க மனசுல இருந்தா உங்களால வாழ்க்கையில ஜெயிக்க முடியுங்க இந்த உலகத்துல யாருங்க கோடீஸ்வரன் கோடி கோடியா பணம் வச்சிருக்கிறவங்களா பிடிச்ச உணவுகளை சாப்பிட்றவங்களா பிடிச்ச உறவுகள் கிட்ட பேசுறவங்களா இதில் யாருமே கோடீஸ்வரன் கிடையாதுங்க யார் ஒருத்தவங்க நோய் நொடி இல்லாம மனக்கவலை இல்லாம நிம்மதியா தூங்குறாங்களோ அவங்க தாங்க இந்த உலகத்திலேயே சிறந்த கோடீஸ்வரன் அப்பேற்பட்ட கோடீஸ்வரன் ஆகக்கூடிய யோகம் உங்களுக்கு இந்த மாதம் அமைஞ்சிருக்குதுங்க உங்க வாழ்க்கையில இனி வரக்கூடிய காலங்கள்ல கவலை கண்ணீர் அப்படிங்கிற பேச்சுக்கள்லாம் துளி கூட இடம் கிடையாதுங்க இது நாள் வரைக்கும் உங்களுடைய மனசில் இருந்த மனக்கவலைகள் எல்லாம் இனி வரக்கூடிய காலங்கள்ல காணாம போக போகுதுங்க நீங்க சந்தோஷமான ஆரோக்கியமான வாழ்க்கைய இனி வரக்கூடிய காலங்கள்ல வாழ போறீங்க உங்க வாழ்க்கையில சந்தோஷம் நிலச்சிருக்க போகுதுங்க நல்லதே நடக்கும் நல்லது தான் நடக்கும் நன்றி வணக்கம்